அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த சீசனில் ஜாதி பூக்கள் பூக்குமான்னு என்ன கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய மொட்டுக்கள் லைனாக விட ஆரம்பிச்சாச்சு. செடிகளுடைய வளர்ச்சியும் நல்லபடியாக வந்துட்டுருக்காங்க. சம்மர் வந்தாலேங்க மல்லி வந்த உடனே ஜாதி வந்துடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி. காகரட்டான் வந்த உடனேயே முல்லை வந்துடுவாங்க. இவங்க எல்லாருமே சம்மர் பிளான்ட்டு தாங்க. மழைக்காலங்களை விட வெயில் காலத்தில் நல்லா பூக்கள் கொடுப்பாங்க. அதுலேயும் மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இதெல்லாம் இவங்களுக்கு கொண்டாட்டமான நாட்கள் தான். இந்த பாருங்க, நம்முடைய ஜாதி செடியுடைய ரூட் இதுதான். அப்படியே பக்க கிளைகள் வந்து பூக்கள் நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா மொட்டுக்கள் வச்சுட்டாங்க. நீங்களும் வாங்கி வைங்க. இது கட்டிங்கில் வருமான்னு நான் இன்னும் ட்ரை பண்ணலாங்க. ஆடி மாதம் தான் வச்சு ட்ரை பண்ணலான் இருக்கேன். கட்டிங்கில் வந்தால் ரொம்ப சந்தோஷம். நிறைய செடி வாங்கி வச்சுருந்தேன், காஞ்சிடுச்சு. இது ஒன்று பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பெரிய பராமரிப்பெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம எல்லா செடிகளுக்கும் என்ன கொடுக்குறோமோ அதே உரங்கள் தான். அவ்வளோவா பூச்சி தாக்குதலாம் அந்த செடியில் இருக்காது. இந்த மாதிரி வந்து ஒரு கிளைகள் வரும்பொழுது கீழே இருக்கிற இலைகள் பழு கருகிடும். அதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது இதில். எனக்கு தெரிஞ்சதில் மாவு பூச்சி தொல்லை நான் பார்த்தது இல்லைங்க. வேறு யார் வீட்டிலாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இலை கருகல் மட்டும் வரும். அது எப்படின்னா மேலே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்துடும், அடியில் வர இலைகள் இப்படி கருத்து போயிடும். மற்றபடி நான் பார்த்த வரைக்கும் ஜாதியில் எனக்கு பெரிய பராமரிப்பு எதுவும் நான் கொடுக்கலங்க. இதெல்லாம் இப்படி பிடுங்கி போட்டுற வேண்டியதுதான். கீழே இருக்க இலைகள் மட்டும்தான் அப்படி வரும். மேலே வர்றது தளிர் நல்லா வருவாங்க. பாருங்கள், நம்ம வீடு எல்லாம் மேலே வர தளிர்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யார் யார் வீட்டில் ஜாதி பூச்செடிகள் இருக்குது, நீங்கள் என்ன பராமரிச்சிங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் எனக்கு சொன்னால் ரொம்ப சந்தோஷம். நான் பராமரிக்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மல்லிப்பூக்கள், முல்லைப்பூக்கள் எல்லாத்தையுமே மொட்டுக்களோடு இன்றைக்கி பறிச்சிடலாம். பூத்ததுக்கு அப்புறம் பறிக்கிறத விட மொட்டுக்களாக பறிக்கும்போது வாசனை அதிகமாக இருக்கும். சம்மருக்கு நம்ம இதுக்கெல்லாம் பராமரிப்பு வெறும் நம்ம வீட்டில் புளிக்க வச்சுருந்த மாவு தண்ணிங்களே போதுமானது. பூச்சி தாக்குதல் ஏதாவது இருந்தால் நீங்கள் சாம்பல் உரம் மேலே போடுங்க. இப்போதைக்கு கவாத் பண்ணி விட வேண்டாம். பூக்கள்லாம் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கட்டிங் பண்ணுங்கள். மண்ணெல்லாம் லூஸாக கிளறி விடுங்க.
இதுவே போதுமானது தான். இலைகள் பழுத்திருந்தாலோ இல்லை கொஞ்சம் கருகி இருந்தாலும் அந்த இடத்த மட்டும் அப்படியே கட் பண்ணி விட்டுடுங்க. மற்றபடி இப்போ பூக்கள் கொடுக்குற சீசனை தான் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க. நம்ம அவங்களுக்கு என்னென்ன தேவையோ நம்ம பாட்டுக்கு செஞ்சிட்ருப்போம் நம்ம. அதே மாதிரி சில நேரங்களில் ஐஸ் வாட்டர் இருந்தால் கூட நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தெளித்து விடும்பொழுது இன்னும் புத்துணர்ச்சி பெறுவாங்க செடிகள்லாம். அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் சொல்கிறது, சம்மருக்கு காலையில் தண்ணி நல்லா கொடுத்துருங்க. சாயந்தரம் வாடி இருந்தால் மட்டும் மேலே தெளித்து விடுங்க. மற்றபடி ரெண்டு நேரமும் தெளிக்கணும், ரெண்டு நேரமும் தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தர் வச்சுருக்க இடத்த பொறுத்தது தான் எல்லாமே. கொஞ்சம் நிழல் பாங்கான இடம்னா ஒரு வேளையே போதும். நல்ல வெயிலை தாங்குகிற இடத்துல வச்சுருந்தீங்கன்னா காலையில் சாயந்தரம் வந்து பாருங்கள், வாடி இருந்தால் மட்டும் தெளித்து விடுங்க. ஓவர் வாட்டர் ஃப்ளோ வந்து நல்லது கிடையாது செடிகளுக்கு. நம்ம வீட்டில் டெய்லி பூக்கள் கொடுக்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கிறோம், நானும் என்னுடைய மாடி வீட்டு சகோதரியும். டெய்லி இப்போ நம்ம பூ கட்டுற வேலையாயிடுச்சு. மாலை நேரங்களில், மாலையில் பறிக்க முடியலனா காலை நேரங்களில் ஃபஸ்ட்டு வேலை எனக்கு இது தாங்க. அப்படியே பாருங்கள், நிலவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பூக்களும் அசைந்து ஆடிட்டுருக்காங்க. ஒரு செடி பூக்கள்ங்க இது. நேற்றுக்கு முல்லை பூக்கள், வெறும் ஒரு செடி பூக்கள் தான் இவ்வளோ பூக்களும் இருந்தாங்க நேற்றுக்கு. நேற்றுக்கு இல்லை, டெய்லி பூக்குறாங்க. அடுக்கு மல்லி, இருவாச்சி மல்லி ஒன்று ரெண்டு தான் கொடுக்குறாங்க. இப்போ நிறையா பூக்கள் காணோம். முல்லையும் நித்திய மல்லி, ஜாதி மல்லி மூணும் கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்காங்க. Thank you all, support பண்ணுங்கள்.